ஆமாம், பாட்டே வேற லெவல் தான். தாத்தா தான் வராரு, 7 மணிக்கு வராரு, 7:30 தர போகிறாரு, விரல விட்டு சொல்லிட்டு போகிறாரு. அது நல்லா இருக்கும் பாட்டு. நீங்கள் வேணா தேட்டரில் போயிட்டு பாருங்க.
எனக்கு வந்து இந்தியன் 2 வந்து நான் ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல ப்ரோ. ஏன்னா வந்து நான் இந்தியன் 1 பார்த்துருக்கேன், அது வேறு லெவலில் இருக்கும் படம். ட்ரெய்லர் பார்த்தப்போ எனக்கு என்னென்னா கிராஃபிக்ஸு சங்கரோட ஸ்டோரி மாரி இல்லை, கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனாக எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் பார்ப்போம். ஏன்னா சித்தார்த்லாம் நடிச்சிருக்காரு, சித்தார்த்தோட ரோல் நல்லா ரோல் நினைக்கிறேன். இந்தியன் தாத்தாவோட ரோல் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் படம் மொக்கையாக இருந்துச்சுன்னா இன்னும் எனக்கு டிசப்பாயிண்ட் ஆயிரும். சரி, அதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் சுமாராக இருக்குது, பார்ப்போம். இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். மேபி நிறையா கேரக்டர்ஸ் நிறையா இது கொண்டு வந்திருக்காங்க. பட் அந்த பழைய அந்த ஹைப்பு, அந்த ஸ்டோரி வைஸ் மியூசிக் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஏஆர் ரஹ்மான் அனிருத்னு மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. அது என்ன ப்ராப்ளம் போயிடுச்சு, என்ன ப்ராப்ளம் போச்சுன்னு தெரியல. ஸோ நான் எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக தான் வச்சுருக்கேன். பார்ப்போம், படம் நல்லா வந்தால் சந்தோஷம் தான். அப்படி சொல்ல முடியல. ஏன்னா ஏஆர் ரஹ்மான் சில இதில் வந்து அவர் நல்லா போடுவார், அனிருத் வந்து இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போடுறாரு. பட் ரெண்டு பேருமே நல்ல மியூசிக் டேரக்டர்ஸ் தான். பட் இந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி போட்டிருப்பாரா, செட் ஆகுமா, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக செட் ஆகும். பட் நம்ம இந்த ஜென்ரேஷன் பீப்புள் மட்டும் பார்க்கக்கூடாதுல்ல, எல்லாருமே ஃபேமிலி ஆடியன்ஸையும் கவர் பண்ணணும். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்கணும். பட் எக்ஸ்பெக்டேஷன் நான் நார்மலாக தான் வச்சிருக்கேன். படம் நல்லா இருந்தால் ஓகே. ஆமாம், அது என்னன்னே தெரியலையே, அதுவும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம், அது படம் பார்த்தா தான் தெரியும் நமக்கு.
அது பாசிபிள். அந்த வயசுல ஒருத்தர் வந்து இந்த மாதிரி
அதுதான் தெரில. சொல்கிறாங்க இந்த வயசு அந்த வயசுன்னு. இந்த வயசில் அது எப்படி எடுத்திருக்காங்க என்ன, மேபி எதாவது ட்விஸ்ட் இருக்கலாம்.
ஏதாவது
கண்டிப்பாக படம் கண்டிப்பாக ஓடும் ப்ரோ. ஆனால் அது அந்த அந்த ஃபஸ்ட்டு வீக்கில் எப்படி மக்களில் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கு, ஸ்டோரி வைஸ், மியூசிக் வைஸ், படம் வைஸ், அது கண்டிப்பாக நல்லா இருந்துச்சுன்னா மக்கள் கண்டிப்பாக வருவாங்க. பட்டு ரொம்ப ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு கடைசியில் படம் அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனை ஃபில்ஃபில் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டம். அது நல்ல விஷயந்தான் அது. ஆனால் அது ஃபஸ்ட்டு பார்ட் மாரி எதுவுமே எடுக்க முடியாது. எந்த மூவியாக எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு பார்ட் மாரி செகண்ட் பார்ட் அது வரவே வராது. பட் பார்ப்போம், ரொம்ப வருஷம் கழிச்சு வருது, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அதுக்காக. கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக வெயிட் பண்ணுவோம்.
இந்தியன் 2க்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பேன் இண்டியா படம், நம்ம தமிழ்நாட்டில் வரப்போகிற ஒரு படம், அடுத்ததாக கிராண்டாக வர்றது இன்னும் நமக்கு சந்தோஷம் கொடுக்க ஒரு விஷயமா இருக்கும். சங்கர் சாருடைய டைரக்ஷனுக்காகவும் கமல் சாருடைய ஆக்டிங்காகவும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக 12ஆம் தேதி அதை தேட்டரில் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. சங்கர் சாருடைய மைண்ட் டெக்னாலஜி நம்ம வெளிலேருந்து பார்க்குறோமே தவிர்த்து அந்த நம்மளுடைய அந்த லெவல் இதில் இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அதை தூக்குற மாதிரி சங்கர் சார் ஏதாவது ஒரு க்ரியேஷன் இதில் வச்சுருப்பார். கண்டிப்பாக அவருடைய டைரக்ஷனில் அந்த ஒரு மேஜிக் இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஆனால் அந்த எக்ஸ்பெக்டேஷனோடையே போனோம்னா அது இருக்குமான்னு தெரியல. ஆனால் அதை தாண்டுற அளவுக்கு ஏதாவது ஒரு கிரேஸ் கண்டிப்பாக சங்கர் சார் இதில் வச்சுருப்பார் டைரக்ஷனில். அந்த அந்த சமயத்தில் ஸ்டார்டிங் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பித்தது, அதனால அதுதான் ஃபுல்லாக காட்டுச்சு. இப்போ அவங்க துறையிலேருந்து எல்லா துறையிலையுமே கரப்ஷன் ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால நமக்கு இது வந்து பெரிய கரப்ஷனை கரெக்ட் பண்ணுறது நமக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிறது எல்லாருமே கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் எல்லா இடத்துலையுமே கரப்ஷனுங்கிறது இருக்குது, இல்லாமல்லாம் அது இல்லை. அந்த கரப்ஷனுடைய சவுண்டை சில இதுக்கு மட்டும் கொடுக்குறாங்களா, பொதுவாக எல்லாருக்கும் காமன் மேனாக பேசுகிறாங்களா அப்படிங்கிறத இந்த படத்தில் நம்ம பார்க்குறது. இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு பிடிச்ச மாதிரி அனிருத்தை எல்லாரும் விரும்புகிறாங்க. அடுத்த தலைமுறை வளர்கிறதுக்கு அதுதான வாய்ப்பு. அன்னைக்கு மணிரத்னம் சார் ஏஆர் ரஹ்மானை சூஸ் பண்ணதுனால தான் நமக்கு அவ்வளோ பெரிய கிரேட் பர்சன் கிடச்சிருந்தாங்க. அப்போ நான் இளையராஜா தான் வச்சுப்பேன், அவர் தான் பெரிய ஆள் நினச்சோம்னா நமக்கு ஏஆர் ரஹ்மான் சார் கிடச்சிருக்க மாட்டார். அதே மாதிரி நமக்கு ஒரு பர்சன் இப்போ அனிருத்து வந்துகிட்டு இருக்கிறார். அவருடைய சாங் கொஞ்சம் டெவலப்பாக இருக்கும். அந்த லெவலுக்கு எக்ஸ்பெக்டேஷன் நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு மைல் ஸ்டோன், அது ஒரு அதை டச் பண்ண முடியாது. அந்த அந்த படத்தை அந்த மைல் ஸ்டோனை வந்து எதுவுமே டச் பண்ண முடியாது. ஆனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கான இடத்த கண்டிப்பாக அனிருத் சார் பிடிச்சிருக்காரு. அதனால இந்த சாங்ஸு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு பேன் இண்டியா சங்கர் சார் படங்கிறதுனால எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அதை பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ஓகே, இந்தியன் 1 ஓட அப்புறம் இந்தியன் 2 வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் நல்லா போயிட்டுருக்கு. அண்டு இப்போது கமல் சார் கூட சொன்னார், நான் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இந்தியன் பார்ட் 3க்காண்டி தான். ஏன்னா அவங்களோட இந்தியனோட அப்பாவோட ஸ்டோரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கொடுத்த இன்டர்னால இன்னும் இந்தியன் 3க்கும் நம்ம கொஞ்சம் விறுவிறுப்பான எக்ஸ்பெக்டேஷன் போயிட்டுருக்கு. அண்ட் மோர் ஓவர் சித்தார்த்தோட அந்த ட்ரெய்லரில் பார்க்குற போதும் இல்லை சில டைலாக்ஸ் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஏன்னா இந்தியன் 1ல் வந்து கொடுத்த அந்த டைலாக்ஸு அந்த ரிட்டர்ன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். பட் இந்தியன் 2ல் சில ஸ்கிரிப்ட் அந்த டைலாக்ஸ் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. பட் பார்க்கலாம். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் ஓரளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக சொல்லப்போனால் பார்த்தா தான் தெரியும் அதுக்கப்புறம். ஸோ ஃபுல்ஃபில் பண்ணும் மீன்ஸ் லைக் ஒரு 80% தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து இந்தியன் தாத்தாவோட அந்த கேரக்டராக இருக்கட்டும், இல்லை அதோட அவரோட ஐடியாலஜியாக இருக்கட்டும், ஒத்து போகுமான்னு படம் பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா 90ஸ்ல இருந்த ஐடியாலஜி வேறு, இப்போ இருக்க ஐடியாலஜி வேறு. ஸோ எல்லாமே அட்வான்ஸாக போயிட்டுருக்கு. அண்டு பார்க்கலாம். கரப்ஷன் பற்றி நிறைய மூவிஸ் நிறையா வந்திருந்தாலும் ஸோ சங்கரோட டச் வந்து இன்னும் ஹைலைட்டாக இருக்கும். ஏன்னா முதல்வனா படம் முதல்வனாக இருக்கட்டும், இல்லை நிறையா அவரோட இதாக இருக்கட்டுமே நல்லா கொடுத்துருப்பாரு. ஸோ then அவரோட ஜென்டில்மேன் அவரோட ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து அந்த கரப்ஷனாக இருக்கட்டும், மணி அந்த எல்லாமே வந்து சூப்பராக சொல்லியிருப்பார். ஸோ இந்தியன் 2ல் அவர் சும்மா இருக்க மாட்டார், கண்டிப்பாக ஒரு மெசேஜ் எல்லாம் கொடுத்துருப்பாரு. பட் விஷுவலாக பார்க்கும்போது அவரோட விஷுவல் செமையாக இருக்கும். அண்டு பிரம்மாண்டம் தான், சங்கர்னாலே பிரம்மாண்டம் தான், படமும் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப வச்சு டிசப்பாயிண்ட் ஆக வேணாக்காண்டி தான் ஓகே 80% சொல்லலாம். யா, எப்படி பார்க்குற மீன்ஸ் சங்கர் கான் தான். ஏன்னா அவர் நினச்சா impossible, nothing is impossible. அவர் சொல்ல போனால் இது என்னடா நம்ம இந்த ஏஜ்லேயுமே ஒருத்தர் இப்படி நடிக்க முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு லாஜிக்கட்டிக்காக பார்க்கறதா கூட அவர் கொடுத்துருவார். ஏன்னா அந்த அளவுக்கு டச்சு வச்சிருவார் சங்கர். ஸோ கமல் அண்ட் சங்கர் காண்டி கண்டிப்பாக படம் பார்க்கலாம். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் சொல்ல போனால் கமல் சார் சொன்ன மாதிரி இந்தியன் பார்ட் 3க்காண்டி தான் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்தியனோட அப்பா வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார், அவரோட ஐடியாலஜி என்னமா இருந்திருக்கும். I mean 1930s, I mean before the Independence Day அவரோட கேரக்டர்ஸ் வரும், அவரோட ஜென்ரேஷன் அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது என்ன கொஞ்சம் ஐப்ப கொடுக்குது. இல்லை, அதில் கொஞ்சம் டிசப்பாயிண்ட் என்னன்னா அப்படின்னா ஏஆர்ஆரை மிஸ் பண்ணுறோம். ஏன்னா அவர் இந்த இதில் இல்லைன்னு சொல்லும் போது கொஞ்சம் மிஸ் ஆகுது. மற்றபடி அணியும் நல்லா பண்ணுவார், ஸோ பார்க்கலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் ஏஆரோட மியூசிக் கண்டிப்பாக மிஸ் பண்ணுறோம். இல்லை, இதை கம்பேர் பண்ண முடியாது, ஜெயிலரோட கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா சங்கர் இஸ் தனி, அவரோட ஐடியாலஜி அண்ட் அவரோட டச்சிங் வந்து வேறு. ஸோ அவரோட இதை வந்து நம்ம மற்ற இதோட கம்பேர் பண்ணி அளவுக்கு சொல்ல முடியாது. யா, ஆப்வியஸ்லி வசூல் வந்து கண்டிப்பாக சங்கர் கொடுப்பாரு, கொடுக்காம அவர் இருக்கவும் மாட்டார். ஏன் லாஸ்ட்டாக வந்து அவர் கொடுத்த எந்திரன் 3 2 பாயிண்ட்டுக்குமே ஸோ it's good.
Indian 2 வந்து ஒரு 2-3 வருஷமாக எடுத்துன்னு இருக்காங்க. படம் வந்து சங்கர் சார் எப்பயுமே எடுத்தாலும் ஒரு பிரம்மாண்டமாக தான் எடுப்பார். இது வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகும். என்ன ஒன்று எல்லாரும் வச்சு இந்த கமலை வச்சு கலாய்க்கிறாங்க, தாத்தா தான் வராரு, எல்லாருக்கும் பெரிய பாட்டு போட்டு இது பண்ணுறாங்க. ஆனால் வந்து தாத்தா வந்து வேறு லெவலில் கலக்க போகிறாரு, தேட்டரில் வேறு மாரி நடக்க போகுது, அதுதான் தெரிய போகுது. அதை விட ரொம்ப பயங்கரமாக தான் இருக்கு. ஏன்னா வச்சு ஒரு 3 வருஷமாக சங்கர் சார் இந்த படத்தை போட்டு எடுக்கிறாரு. ஏன்னா சாங் இருக்க சொல்ல நான் கூட கூட தான் இருந்தேன். ஒரு 500 டான்ஸரு நல்லா பிரம்மாண்டமாக எடுத்துக்கிறார் சங்கர் சார். சாங்லாம் வேறு லெவலில் நல்லா அந்த தேட்டரில் பார்த்தா தான் அந்த ஒரு மவுஸ் தெரியும், வேறு லெவல் படம். இது பிரம்மாண்டமான கதை தான். 3 வருஷமாக சங்கர் சார் இது ஒரு வருஷத்தாலே சங்கர் சார் 1 மணி நேரம் எடுத்தாலே அது பெரிய இதுவாக தான் இருக்கும். ஏன்னா 3 வருஷமாக எடுத்துக்கிறாரு. அதனால் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தான் தேட்டரில் இருக்கும். அவர் சாங்கே தேட்டரில் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். நல்லா பிடிக்கும் குழந்தைங்களுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு. ஏன்னா கமல் வந்து எல்லா கெட்டப்பில் நடிச்சிட்டாரு. இப்போ வந்து தாத்தா கெட்டப்பில் பல வித 4 கெட்டப்பும் 5 கெட்டப்பும் போட்டுக்கிறாரு இந்த படத்தில் போட்டிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் 4 கெட்டப் போட்டிருக்காரு தாத்தா விதவாக. நல்லா ஒரு பெரிய ஹிட் ஆகும். ஆமாம், பாட்டே வேறு லெவல் தான். தாத்தா தான் வராரு, 7 மணிக்கு வராரு, 7:30 தர போகிறாரு, விரல விட்டு சொல்லிட்டு போகிறாரு. அது நல்லா இருக்கும் பாட்டு. நீங்கள் வேணால் தேட்டரில் போயிட்டு பாருங்கள், அது வேறு லெவல் ஹிட்டாக போக போகுது. தாத்தா கண்டிப்பாக ஹிட் அடிக்க போகிறாரு.
இந்த படம்
இது ஜெயிலரில் இப்போ வந்துக்கிற ட்ரெண்டில் 2 நாளில் ஒரு 200 கோடி கிட்ட வந்து தொடும். ஏன்னா உலகளவில் ரிலீஸ் ஆகுது. 2 நாளில் 200 கோடி கிட்ட இந்த படம் வசூல் அள்ளும்.
எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப வருஷமாக எடுத்துன்னு இருக்காங்க. ஸோ நல்லா தான் இருக்கும் எதிர்பார்க்குறேன். நீ என்ன நினைக்கிற?
ஃபர்ஸ்ட் பார்ட் நீங்கள் பார்த்தீங்களா?
ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களா இருக்குமான்னு?
ஆமாம், கமல்ஹாசன்னா கண்டிப்பாக அவர் சார் கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். இந்த ஜென்ரேஷன் செட் ஆகுமா ஒழுங்காக தெரில, பட் கண்டிப்பாக செட் ஆகும். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனு செட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. இப்போ கண்டிப்பாக இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த சாங்ஸ்லாம் கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம்.
ஸோ எதிர்பார்க்குறீங்க?
இப்போ வர்ற படத்தில் லாஜிக்லாம் பார்த்தா படம் படமாகவே பார்க்க முடியாது. கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். அது அது எனக்கு தெரியாது, படத்தை பொறுத்து தான் இருக்குது.